வெல்கம் டு ஐபிஎஸ் பி பினான்ஸ் இன்னைக்கு வந்து நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் பல முக்கியமான விஷயங்கள் கடைசியில் ஒரு விஷயத்தை அட்டகாசமா இருக்கும் கடைசி வரைக்கும் கில்லியா இருக்கும்னு நினைக்கிறவங்க நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை அவங்க கூட வந்து பகிர்ந்துக்கோங்க இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பாத்திரலாம் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபதுல வந்து முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி பதினேழு புள்ளிகள் சார் பதினஞ்சு எழுவத்தி நாலாயிரத்தி நூத்தி பதினஞ்சுல நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம சார் கிட்ட பேசுவோம் சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் மார்க்கெட் இன்னைக்கு வந்து இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு எங்கேயே செல்லும் இந்த பாதைங்கிற ரேஞ்சிலேயே போய்கிட்டு இருக்கு சார் சொல்லுவீங்க இல்ல ஏறி இருக்கு இறங்கி இருக்கு அப்படின்னா டெட் கேட் பவுன்ஸா அப்படின்னு அதுக்கு வந்துட்டோமா சார் நம்ம அந்த புல் பேக் ரேலிங்கிறது முடிஞ்சிருச்சா கரெக்டான கேள்வி இது வந்து ஏன்னா சென்ற வாரம் தொடர்ந்து ஏற்றத்துல இருந்து பார்த்தோம் குறிப்பாக வார கடைசியில நடுவில் துவங்கி அதற்கு பிறகு அது ஒருவேளை என்று பொதுவாக தொடரும் எதிர்பார்த்தோம் அது மாதிரியா காலையில தொடக்கத்துல ஏறவே செஞ்சது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறை தாண்டி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து அறுநூத்தி எழுபதுலாம் தாண்டினுச்சு ஓகே சோ ஒரு நல்ல பாசிட்டிவ் ரேலி நூறு புள்ளிகளுக்கு மேல காலையில இருந்ததை பார்த்தோம் ஆனால் இதெல்லாம் நடந்தது வந்து எல்லாமே ஒரு பத்து மணிக்கு அரௌண்ட் பத்து மணிக்கு பிறகு தொடர்ந்து சந்தை இறக்கத்தில் பக்கவாட்டு நகரத்தில் அதற்கு பிறகு இறக்கத்தில் மதியருக்கு பிறகு கணிசமான இறக்கத்துல வந்திருக்கு ஆமாங்க ஆமா இதுக்கு முக்கியமான காரணம் என்ன ரெண்டு விஷயத்தை சொல்லுவேன் ஒன்று வந்து ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து ஏறும் பொழுது நாலாவது நாள் மூன்றாவது நாளோ நாலாவது நாளோ ரொம்ப முக்கியத்துவத்தை பெறுகிறது அந்த விதத்துல பொழுது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அதுவும் வாரத்தின் துவக்க நாள் இன்னைக்கு வீடு இருக்கு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் இட் இஸ் வாட் ஹேப்பண்ட் கடந்த வாரம் நிகழ்ந்தது டெட் கேட் தான் அது ஒரு புல் பேக் ரேலி தான் தொடர்ந்து வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு ரிலீஃப் சொல்லுவோம் அந்த மாதிரியான ஒரு ரிலீஃப் நம்ம வச்சுக்கணும் அதுதான் தெரிய வந்திருக்கு காரணம் அமெரிக்க சந்தைகள் ஐரோப்பிய பங்கு சந்தைகள் இன்று அதிகாலை துவங்கி முடிவடைந்த ஆசிய பங்கு சந்தைகள் மதியத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஐரோப்பிய பங்கு சந்தைகளாக இருக்கட்டும் அமெரிக்க பங்கு சந்தையினுடைய முன்பேர வணிகம்னு சொல்லுவோம் அது கூட பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பர்சென்ட் மேல வீழ்ச்சி யூஎஸ் அப்படிங்கக்கூடிய குறியீடு ஐநூறு பங்குகளை உள்ளடக்கியது ஒரு பர்சென்ட் மேல இறக்கத்தில் இருக்கு பங்குகளை உள்ளடக்கிய சந்தைக்கும் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல யூஎஸ் தேர்ட்டியும் நூறு ஒரு பர்சன்ட் கிட்ட ஜாப்பனீஸ் பங்கு சந்தை ஐரோப்பா எடுத்துக்கிட்டோம்னா வந்து டாக்ஸ் குறியீடு ஜெர்மனிய பங்கு சந்தை பிரான்ஸ் பங்கு சந்தை இட்டாலி எல்லாமே இட்டாலி மட்டும் ஒரு சின்ன பாசிட்டிவ் அவ்வளவுதான் மற்றபடி எல்லாமே நெகட்டிவா இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடிகிறது சோ இது ஒரு காரணம் நம்முடைய பங்கு சந்தை மதியத்திற்கு பிறகு ஐரோப்பிய பங்கு சந்தைகள் துவங்கிய பிறகு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய பங்கு சந்தைகளுடைய போக்கை பார்க்கும் பொழுது அது ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி நான் நினைக்கிறேன் ஏன்னா இதுல ஒரு டேட்டா நம்ம பார்க்கணும் கடந்த நாலு நாள் ரேலில பாசிட்டிவ் ரேலில மட்டும் நாலு லட்சம் கோடி சந்தை மதிப்பு உயர்ந்திருக்கு பங்கு சந்தையில மதிப்பு உயர்ந்திருக்கு சந்தோஷமான விஷயம் ஏற்கனவே பல லட்சம் கோடிகள் இறங்குனுச்சு அதுல ஒரு நாலு லட்சம் புல் பேக் வந்திருக்கு அப்ப என்ன நினைக்கலாம் எவ்வளவு பெரிய இது வந்திருக்கு அப்படின்னா எல்லோருக்கும் எழுந்த கேள்வி வந்து இது வந்து ஒரு ஒரு பேர் ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம் பேர் அதாவது கர கரடி வந்து நம்மளை மடக்க பாக்குது புல்லு மாதிரி காமிச்சு நம்மள மடக்க பாக்குது பேர் அப்படின்னு சோ அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்தோம் தொடர்ந்து மாட்டிக்கிட்டுங்க தொடர்ந்து நல்ல தரமான பங்குகள் முன்னணி ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வாங்க அவசரப்பட்ட எல்லாம் வாங்கிடுறாதீங்க இந்த ரேலியில ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி போச்சே போமோன்னு சொன்னோம் இல்லையா ஃபியர் ஆஃப் மிஸிங் அவுட் இருந்துட்டு போட்டோம் அதுக்காக பயந்துகிட்ட எல்லாம் இப்ப உடனே அவசரப்பட்டு வாங்கிடாதீங்கன்னு சொன்னோம் நல்லதா போச்சு அதுதான் இப்ப இருக்கு ஸோ ஏன்னா நீங்க இன்னைக்கு எல்லாமே செக்டார்ஸ் பாத்தீங்கன்னா எல்லா செக்டாருமே எந்த செக்டாருமே எஃப்எம்சிஜி செக்டார் மட்டும் ஒரு சின்ன ஏற்றம் இந்துஸ்தான் யூனிலீவர் அந்த பங்கினுடைய தயவுல ஏன்னா ஒரு ரெண்டு ஏறி இருக்கு ரேலில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு தவிர வேறு ஒன்றும் எந்த குறியீடுமே ப்ராடர் மார்க்கெட்டு நிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நிப்டி டூ ஹண்ட்ரட் நிப்டி ஹண்ட்ரட் எந்த குறியீடு எடுத்தாலுமே எல்லாமே இன்னைக்கு இறக்கத்தில் தான் முடிவெடுந்திருக்கு துறை சார்ந்த குறியீடுகள் எல்லாமே இறக்கத்துல தான் முடிவெடுத்திருக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோவும் அட்வான்ஸ் ஒன்பது பங்குகள் தான் நிப்டியில நாற்பத்தோரு பங்குகள் டிக்ளைன் நான்கு அப்படிங்கிற அளவுல இருக்கு அதே ஒன்றுக்கு நான்கு பிராடர் மார்க்கெட்லயும் பிரதிபலிக்கிறது அட்வான்ஸ் அறுநூத்தி ஏழு பங்குகள் டிக்ளைன் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எட்டு பங்குகள் அப்படின்னு இருக்குது இருக்கணும் ஆமா சார் அப்பர் சர்க்கியூட் லோயர் டூ ஹை லோ எல்லாமே அப்படிதான் காமிக்கிறது வாரத்துடைய முதல் நாள் சார் இது இது வாரம் முழுக்க எப்படி சார் இருக்கும் டெட் கேட் இருக்குமா இல்ல தொடர்ந்து வந்து இறக்கத்திலேயே இருக்குமா பவுன்ஸ்ங்கிறது வந்து இன்றைக்கு அதிகாலை பத்து மணி இன்னைக்கு காலையில பத்து மணியோடு சண்டையில முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சோ இதற்கு பிறகு இப்ப திரும்ப வந்து பழையபடி ஏன்னா இன்னைக்கு காலையில அந்த பத்து மணிக்கு தொட்ட அளவுன்னு பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்துக்கு அருகாமையில் வந்தது

நார்மல் பேக் டு பேர் மார்க்கெட் அதாவது தற்காலிகமான பேர் மார்க்கெட் இது வந்து ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கான பேர் மார்க்கெட்டா நான் இந்த காலகட்டத்தில் பார்க்கல அடுத்த ஆறு ஒரு ஒரு இன்னொரு ஒரு டேட்டா எதுக்காக இதை நான் சொல்றேன் என்ன அடிப்படையில் இதை சொல்றேங்கிறத உங்களுக்கு சொல்றேன் கடந்த பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்த பொழுது எவ்வளவு நாள் ஆணிச்சு ரெக்கவர் ஆகிறதுக்குன்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது ரெண்டாயிரத்தி எட்டுல ஜனவரி மாதம் துவங்கி அக்டோபர் மாதம் வரை அறுபது பெர்சென்ட் வீழ்ச்சியை சந்தித்தது அதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு

கோவிட் காலகட்டத்தில் அந்த முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இருநூத்தி முப்பத்தோரு நாட்கள்ல ரெக்கவர் ஆயிடுச்சு ஒரு வருஷம் கூட ஆகல அதுக்குள்ள ரெக்கவர் ஆயிடுச்சு ஓரளவுக்கு நம்ம இதை கம்பேர் பண்ணலாமா அந்த கூட மார்க்கெட்ல இல்ல இப்ப நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது வீழ்ச்சியை சந்தித்திருந்தது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள்னு எடுத்துக்கலாம் அல்லது எட்டு மாதங்கள்னு எடுத்துக்கலாம் அது மாதிரி தான் இப்ப ஆறு மாதம் வீழ்ச்சியை சந்தித்து இருக்கு பதினாறு பெர்சென்ட் பதினேழோ பதினெட்டு வச்சுக்கோங்களேன் ஒரு ஒரு மாதங்கள் இப்படி இருக்கலாம் பாட்டம் அவுட் ஆயிடுச்சு அதற்கு பிறகு எனக்கு தெரிந்து ஒரு நூத்தி அறுபது நாட்களோ நூத்தி எண்பது நாட்களோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களோ ஆகலாம் வந்து ரெக்கவர் ஆகுறதுக்குன்னு தோணுது இந்த டேட்டா எல்லாம் வந்து நடந்து முடிந்த பிறகு பார்க்கிறோம் இதே தான் நடக்குமான்னுலாம் எந்த விதமான கேரண்டியோ உறுதியோ கிடைக்காது கிடையாது ஒரு ஒரு கம்பேரிட்டிவ் அடிப்படையில கடந்த காலங்களில் நடந்திருக்க விஷயத்த பகிர்ந்துக்கிறேன் அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு ரெக்கவரிங்கிறது அதிகபட்சம் ரெண்டு ஆண்டுகள் குறைந்தபட்சம் வந்து ஒரு ஒரு மூன்று மாதங்கள்ல கூட வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஜூன் மாதம் துவங்கி செப்டம்பர் மாதம் பதினோரு பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்த பொழுது அடுத்த ரெக்கவரிங்கிறது எழுபது நாட்கள்ல வந்திருக்கு ஓகே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார் இந்த டேட்டா நீங்க சொல்றது ஒரு நம்பிக்கை அளிக்கும் வகையில் இருக்கு இந்த நம்பிக்கை எதுக்கு அளிக்கிறோம்னா வந்து இந்தியா வந்து இந்த அவ்வளவுதான் பங்கு சந்தை முடிந்து விட்டதுன்னு பயந்து போகாம இருக்கு சொல்றமே தவிர இல்ல நீங்க எல்லாத்தையும் விழுந்தடிச்சுக்கிட்டு எல்லா பணத்தையும் போட்டு கடன் எல்லாம் வாங்கி பங்குகளை வாங்குங்கிறதுக்கு சொல்லல பயப்படுறவங்களுக்கு இந்தியா மீது நம்பிக்கை இழப்பவர்களுக்கு இந்திய பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை இழப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயமா தான் இதை பாக்கணுமே தவிர உடனடியாக நாளைக்கே போய் எல்லா பங்குகளையும் வாங்கணுங்கிறதுக்காக நம்ம இத சொல்லல அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும் நிச்சயம் சார் நிச்சயம் சார் ரூபாயோட மதிப்பு சார் ரூபாயுடைய மதிப்பு வந்து இன்னைக்கு ஒரு ஒரு என்னன்னா டாலருடைய மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்து கொண்டு வந்த போதும் நூத்தி மூன்று டாலர் நூத்தி மூணு டாலர் எழுபத்தி ஐந்து அப்படி வந்த போது கூட இன்னைக்கு நேற்றுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய மாற்றம் இல்லை அந்த நூத்தி மூணு புள்ளி ஏழு ஐந்து அப்படிங்கறதுல வெளியே துவங்கி இன்று வரை இருக்கு இந்த கடந்த மூன்று நாட்கள் இரண்டு நாட்களாக ஆனால் அதாவது இறங்கிருச்சு பட் இறங்கிய பிறகு பக்கவாட்டு இன்னைக்கு இறங்கலைங்கிறப்போ ரூபாயினுடைய மதிப்பு அப்படியே ரூபாய்க்கு நகர டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது தேசிய பங்கு சந்தையில் முன்பேர வணிகத்துல எண்பத்தி ஏழு புள்ளி நாலு இரண்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிட்ட அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாமே மேட்ட இதை விட முப்பத்தெட்டு பைசா அல்லது நாற்பது பைசா அதிகரிச்சிருக்கு காரணம் சார் நம்ம புரிஞ்சுக்கணும் ரூபாய் மதிப்பு மதிப்பு ரூபாய்னுடைய அதற்கு நிகராக டாலருடைய மதிப்பு உயர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றம் இங்கு தெரிகிறது ஆக ரூபாய்னுடைய மதிப்பு குறைந்திருக்கிறது என்பதை இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்னுடைய கருத்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சார் காரணம் குறைஞ்சிருக்கிறதுக்கான காரணம் இல்ல இது வந்து தொடர்ந்து நம்ம மிகப்பெரிய இது வந்து கொஞ்சம் கணிசமான வீழ்ச்சி தான் ஒரே நாளில் இது நிகழக்கூடாது ஏன்னா டாலர் வந்து ஆக்ஷன்ல ஸ்வாப்ல வந்து ரிசர்வ் வங்கி மார்ச் இருபது பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க இன்னும் மார்ச் மார்ச் பன்னிரெண்டு பதினெட்டு நினைக்கிறேன் இரண்டு நாட்கள் வரை பண்ண போறேன் அதெல்லாம் பண்ண போயிடு இந்த இது வீழ்ச்சி நடந்திருக்க கூடாது நடப்பு கணக்கு பற்றாக்குறை காரணமாக டாலருடைய மதிப்பு தொடர்ந்து உயர்வதும் ரூபாய் நிலை மதிப்பு குறைவதும் அதுக்கு நிகராக குறைவதும் நடக்கக்கூடிய விஷயம் தான் எதிர்பார்க்கிறது தான் பட் இந்த காலகட்டத்தில் இப்படி டாலருடைய மதிப்புல பெரிய மாற்றம் இல்லாமல் நடந்திருக்கு எனக்கும் ஆச்சரியமா இருக்கு ஒருவேளை ஷார்ட் கவரிங் ஏதாவது இருந்து ஏறி இருக்கலாம் நாளை நாளை மறுநாள் பார்த்தா தெரியும் ஏன்னா முன்பேற வணிகம் இது என்ன சொல்றது அதனால முன்பேற வணிகத்துல ஷார்ட் கவரிங் ஏதாவது இருந்து வந்திருக்கலாம் ஷார்ட் கவரிங் இருந்தா கூட அது ஏன் இந்த கட்டத்துல நடக்குதுங்கிற கேள்வி எல்லாம் இல்லை பட் நம்ம நாளை பார்த்தா தான் தெரியும் சார் தொடர்ந்து இந்த எஃப்எஃப்ஐ வந்து வித்துக்கிட்டே இருக்காங்க நம்ம தொடர்ந்து பார்த்தோம் சார் போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு போல தெரியுது அவங்க எவ்வளவு தான் சார் வாங்கி வச்சிருக்காங்க எவ்வளவு தான் சார் வித்துக்கிட்டு இருக்காங்க எப்பதான் எண்ட் எப்பதான் இருக்கு அவங்களுக்கு இல்ல அது அவங்க வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி கிட்ட வச்சிருக்கதா எஃபேஸ் கணக்கு சொல்லப்படுகிறது கன்னட நடப்பு ஆண்டுல கரண்ட் இயர்ல வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து வித்திருக்காங்க ஜனவரி பிப்ரவரி இந்த காலகட்டத்துல வந்து வச்சிருக்காங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி இது வந்து இது வந்து அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக் ரூப் ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக் குரூர் அப்படிங்கறத பார்க்கணும் அந்த அளவுங்கிறது எதுக்கு மிகப்பெரிய நமக்கு ஒரு பயமா இருக்கும் ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி அப்படிங்கிறது ஆனால் பொறுத்த வரைக்கும் அதை பயப்பட ரெண்டு காரணம் ஒன்று அவர்களுடைய இந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல செய்த ஒட்டுமொத்த முதலீட்டின் அளவுல பார்க்கும் பொழுது இது ஹார்ட்லி மேட்டர் ஒரு பெர்சன்ட் ஒன்றரை ரொம்ப போனா ரெண்டு பர்சன்ட் இருக்கும் எனக்கு இப்போ முழு புள்ளி வரங்கள் கையில இல்லை பட் எனக்கு நினைவு இருக்கிறது இது நிச்சயமாக அதுல வந்து ஒரு ஒரு மிக குறைவான பகுதி வெறும் அவ்வளவுதான் இரண்டு நிச்சயமா இருக்காது ஓகே ஆனால் இதை நம்ம பார்த்து பயப்படலாம் ஏன்னா ரெண்டு பெர்சென்ட் வித்ததுக்கு இவ்வளவு இறங்கிருக்கா சார் நான் கேட்கறேன் அப்ப பத்து பர்சன்ட் வித்தா என்ன ஆகும்னா சந்தையை காணாம போயிடும்னா அப்ப விற்பாங்களா அவங்க முதல்ல அதை புரிஞ்சு கொடுங்க அவங்க சந்தையை இன்னும் பத்தாயிரம் பாயிண்ட் நிப்டி இறங்கினதுக்கு அப்புறம் வித்து அவங்களுக்கு எப்படி லாபம் பார்க்க முடியும் விற்பார்களா அந்த மாதிரி முதல்ல அவங்க அப்ப ஏன் விற்கிறாங்க தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் பங்கு சந்தை பொழுது அவங்க ஒரு லட்சம் டாலர் போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் டாலர் ஆயிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம் அப்ப ஒன்றரை லட்சம் தான் அவங்களுடைய அசட் அலகேஷன்ல இந்தியாவுடைய ஈக்விட்டியில அது வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கும் இல்லையா டில்ட் ஆயிருக்கும் ஸ்கியூடா இருக்கும் அப்ப அந்த லாபத்தை பதிவு செய்து அந்த எக்ஸஸ் இருக்க பல்ஜ் ஃபிளோட்டை எடுக்கிறது எடுக்கிறதுங்கிறது சகஜமா எல்லாரும் பண்ணக்கூடியது நம்மளும் சிறு முதலீட்டாளரும் சென்ற ஆண்டு தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் அதிகரித்த பொழுது இருக்கக்கூடிய லாபத்தின் ஒரு பகுதியை பதிவு செய்து எடுத்து அந்த எக்ஸ்போசரை கரெக்டான ஒரு அப்ரோச்சா இருக்க முடியும் சந்தையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வேறு சில காரணங்களாலும் இந்த மாதிரி விற்கிறாங்க அவங்க வந்து அமெரிக்காவில் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சைனால இருக்கு மற்ற சந்தைகளில் இருக்கு அப்படின்னு எடுக்கலாம் அல்லது டாலருடைய மதிப்பு மாறலாம் அதிக அளவுல வந்து வீழ்ச்சி அடையலாம்னு அதனால எடுக்கலாம் பட் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க பட் இது மிக முக்கியமான காரணம்ங்கிறது வந்து எல்லோருமே நியாயமாக ஒரு முதலீடு செய்து ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டிய பிறகு நம்முடைய முதலீட்டுல ரிஸ்க குறைச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ரிஸ்க் மிட்டிகேஷன் பிராக்டிசஸ் ஒரு பகுதியை விட்டு லாபத்தை எடுத்தா கூட அதற்கப்புறம் கூட முதல்ல போட்ட முதல் அப்படியே இருக்கும் ஒரு லட்சம் டாலருங்கிறது ஒன்றரை லட்சத்துல ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் டாலர் எடுத்துட்டா கூட ஸோ அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிருக்காங்க இன்ஃபேக்ட் அவங்க போட்ட முதலீட்டுல வந்து லாபத்தின் ஒரு பகுதியை தான் அவங்க எடுத்திருக்கா நான் பாக்குறேன் அவங்க போட்ட முதலீட்டை கூட எடுக்கல இந்தியாவிலிருந்து அதுல போட்ட முதலீட்டினுடைய லாபத்தின் ஒரு பகுதியை தான் எடுத்திருக்காங்க இதுதான் சரியான அணுகுமுறை எடுத்ததுக்கான காரணங்கள் நான் சொன்ன மாதிரி சைனாவா இருக்கலாம் அமெரிக்கா அப்ரூச்சுனிட்டீசா இருக்கலாம் டாலர் ரூபாய் மதிப்பு இருக்கலாம் அதுவும் சேர்ந்து கொள்ள மொத்தமா எடுத்திருக்காங்க அவ்வளவுதான் சார் நீங்க பதிவு பண்ணனும்னு நீங்க சொல்றீங்களா சார் ஆனா ஷேர் மார்க்கெட்ல வரணும்னா நீங்க லாங் டைம் வச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு நம்ம பொதுவா பேசுவோம் இல்லைங்க சார்

அதற்கு மேல அந்த பங்கு பெரிய அளவுல பெர்ஃபார்ம் பண்ணாதான்னு நமக்கு தோணுச்சுன்னா குறைஞ்சபட்சம் அதுல ஒரு பகுதி அந்த லாபம் நூறு ரூபாய்க்கு வாங்கின பங்குகள் வாங்குறோம் அதுல ஒரு வாங்கின பங்கு நானூறு ரூபாய் ஆயிடுச்சுன்னா ஒரு நூறு பங்கு வித்தூறு கிடைச்சிடும் போட்ட முதல் கிடைச்சிடும் இலவசம் இது மாதிரியான ஒரு அப்ரோச்சி நம்ம வச்சுக்கிறதுல தப்பு இல்ல ஏன்னா நமக்கு பங்கு சந்தை எங்க போகும் தெரியாதுங்கிற ஒரு பட்சத்துல ரெண்டாவது இப்ப பத்து நம்ம முதலீடு செய்யறோம் ஒரு பங்குல ஒரு லட்சம் போடுறோம் பத்து பங்குல பத்து லட்சம் போட்டுடும் ஓராண்டிற்கு பிறகு அது பன்னிரெண்டு லட்சம் ஆன பிறகு ரெண்டு லட்சம் லாபம் எங்க வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த ரெண்டு லட்சம் லாபம் வந்த பங்குகள்ல நம்ம விற்று பதிவு பண்றது ரெண்டு லட்சம் லாபம் வர்றபடி இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம வந்து கேபிட்டல் லாங் ஒரு ஆண்டுக்கு ஒரு முதலீட்டாளருக்கு பங்கு சந்தையில் செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு அதிகபட்சம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து வருமான வரி கிடையாது அந்த லாபத்திற்கு செய்யக்கூடிய முதலீட்டில் வரக்கூடிய லாபத்துக்கு நீங்க லட்சத்தை பதிவு பண்ணிட்டு எடுத்துட்டு வேற சில பங்குகள் வந்து குறைஞ்சிருக்கும் அந்த எந்த பங்கினுடைய விலை குறைஞ்சிருக்கும் அதுல முதலீடு செய்யறது இந்த ரெண்டு லட்சம்

அதை எடுத்து பங்கு சந்தையில என்னெல்லாம் இறங்கிருக்கோ அதுல போடுங்க அப்படிங்கறது தான் இது நிச்சயமாக சிறு முதலீட்டாளர்களும் எக்ஸல் ஷீட் பேஸ்ட்ல பண்ணலாம் என்ன ஒரே ஒரு கஷ்டம் நல்ல தரமான பங்குகள்ல நம்ம முதலீடு செய்யணும் காதை கொஞ்சம் மூடி வச்சுக்கணும் பக்கத்து சீட்ல உக்காந்துருக்க நம்மளுடைய கலீக் வந்து நேத்து வாங்கின பண்ணுக்கு இன்னைக்கு பங்கு இன்னைக்கு ஏறிடுச்சுன்னு சொன்னார்னா அத கேட்டுட்டு நம்ம அத போய் நாளைக்கு வாங்கக்கூடாது ஏன்னா ஏற்கனவே மூணு நாள் அது டே டு டே ஸ்பெகுலேஷன் இருக்கக்கூடிய பங்கா இருக்கும் அது நம்ம பங்கு என்ன ஏறவே இல்லையு கவலைப்படக்கூடாது நம்ம நம்ம வந்து நீண்ட ஒரு மேரத்தான் ஓட்டத்துல இருக்கும் ஐந்து ஆண்டுகள் கழித்து நம்முடைய பணம் இரு மடங்கு ஆக வேண்டும் இவருடையது நேரத்துல இருந்து இன்னைக்கு இப்ப பத்து பர்சன்ட் ஏறி இருக்கும் நாளைக்கு ஐம்பது பர்சன்ட் இறங்கிடும் என்ன பண்றது நம்ம ஒப்பீடே கரெக்டா இருக்காது நூறு மீட்டர் ஓடுறவரோட மேரத்தான் மீட்டர் ஓடுறவருக்கு கம்பேர் பண்ணக்கூடாது மாரத்தான் ஓடுறவருடைய ஓட்டம் தனி நூறு மீட்டர் ஓடுறவருடைய இலக்கு தனி கோல்டு ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு அதனால டாலருடைய மதிப்பு உயர்ந்தது போல் தெரிகிறது இதனுடைய தாக்கம் இங்க வந்து தங்கம் வெள்ளி விலையிலையும் தெரிகிறது உள்ளூர் சந்தையில வெள்ளியினுடைய விலை கிட்டத்தட்ட அரை சதவீதம் அதிகரிச்சிருக்கு தங்கத்தினுடைய விலையும் ஸ்லைட்லி பாசிட்டிவா தான் இருக்கு இன்ஸ்பைட் ஆஃப் சர்வே தங்கம் விலையில பெரிய மாற்றங்கள் எதுவுமே வெள்ளி என்று இருந்த அதே அளவு இன்னும் சொல்ல போனா ஒரு சின்ன வீக்னஸ் தான் தங்கம் ஒரு பத்து டாலர் குறைஞ்சதான் இருக்கு வெள்ளியுமே ஒரு சின்ன இறக்கத்துல தான் இருக்கு இருந்துமே இந்திய ரூபாய்க்கு நகராக பொழுது ஒரு சின்ன ஏற்றத்துல தங்கமும் வெள்ளியும் இருப்பதற்கு முக்கியமான காரணம் ரூபாயினுடைய வீழ்ச்சி நினைக்கிறேன் பிட்காயினோட விலையுமே சார் ரீசன் இருக்குங்களா எண்பதாயிரத்துக்கு அருகாமையில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கு இன்று ஒரு சின்ன ரெக்கவரி இருக்கு பட் ஆனால் இன்று மதியத்திற்கு பிறகு பட் தொடர்ந்து இறங்கத்திற்கு முக்கியமான காரணம் கேட்டீங்கன்னா ரொம்ப வேடிக்கையான காரணம் உங்களுக்கு நினைவு சிபி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்

போறியேன்னு கேட்கும் பொழுது ஒயிட் ஹவுஸ்ல இதை ஹேண்டில் பண்ற ஒரு கிரிப்டோ ஹேண்டில் பண்றவர் வந்து டேவிட் சாக்ஸ் அவர் சொல்றாரு டாக்ஸ் பேயருடைய பணத்தை வரி செலுத்துவோருடைய பணத்தை நாங்கள் தொடப்போவதே இல்லை கிரிப்டோ ரிசர்வ் கிரியேட் பண்றதுக்கு கிரிப்டோ கரன்சி அடிப்படையிலான ரிசர்வ் கிரியேட் பண்றதுக்கு நாங்க எங்க கையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிட்காயினை வித்து நாங்க கிரிப்டோ ரிசர்வ் கிரியேட் பண்ண போறோம்னு சொல்லிருக்காரு இதை கேட்ட உடனே இப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு பொருள் அரிதாக இருக்கும் பொழுதுதான் அதனுடைய விலை கூடும் அந்த பொருளை ஒருத்தர் அதிகமா வச்சிருக்க ஒருத்தர் வந்து விக்க வர்றாருன்னு சொன்னா என்ன ஆகும் சார் இது நெகட்டிவா பார்க்கப்படுகிறது இதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இதே இப்ப இந்திய அரசாங்கம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பங்குகளை விற்க வரேன்னு சொன்னாங்கன்னா ஒரு பகுதியை ஒரு நாள் ரெண்டு நாள் இறங்கலாம் அதற்கு பிறகு அதுல உள்ள மதிப்பை பார்த்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பெரிய அளவுல வாங்குவதற்கு வருவார்கள் அதுல மதிப்பு இருந்ததுன்னா ஏன்னா மதிப்பு இருக்கு அந்த நிறுவனம் வந்து குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து லாபம் ஈட்டி செலவுகள் போக மிச்சத்தை டிவிடெண்டா கொடுக்குறாங்க வேல்யூ பில்ட் பண்றாங்க அதுவும் ஒரு ஒர்க்கிங் இருக்கு ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு ஒரு பேலன்ஸ் ஷீட் இருக்கு ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இருக்கு ஒரு நிறுவனத்திற்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன் ஸ்டேட் அத உடனே யாரும் போய் ஸ்டேட் பேங்க் வாங்கிடாதீங்க அல்லது வித்துறாதீங்க பட் சொல்றேன் அது மாதிரி வந்து பிட்காயினை பொறுத்தவரைக்கும் என்ன இருக்கு அவங்களுடைய ஆனுவல் அக்கௌண்ட்ஸ் என்ன ஆனுவல் ரிப்போர்ட் என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இருக்கா ஏதாவது இருக்கா அவங்களுடைய சப்ளை எவ்வளவு காப்பர் அல்லது கோல்டு எடுத்து பொறுத்த வரைக்கும் இருக்க மாதிரி ஏதாவது டேட்டா இருக்கா ஒண்ணும் கிடையாது ஸோ இப்போ சப்ளை தான் சப்ளை அதிகமான வீழ்ச்சியை சந்திக்கும் சப்ளை குறைந்து டிமாண்ட் அதிகமான விலை ஏறும் இப்ப சப்ளை அதிகரிக்கும் என்ற பயம் வந்திருப்பதால் கிரிப்டோ கரன்சியினுடைய விலை இறங்க துவங்கி இருக்கிறது இப்ப இல்ல முன்னாலே இறங்க ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரியான தகவலை எதிர்பார்த்து சொல்ல விரும்ப ஆரம்பில் இதெல்லாம் இன்சைடர் ட்ரேடிங்னு நம்ம சொல்ல முடியாது என ஆதாரம் இல்லாமல் பட் இது சம்மந்தப்பட்டவர்களே பெரிய பவர்ஃபுல் பீப்புள் ஆர் ப்ளே அவர்களே இதில் விளையாடுகிறார்களா என்ற எண்ணம் நிச்சயமாக ஏற்படாமல் இல்லை ஜொமேட்டோட பேரை மாற்ற போகிறாங்களா இதனால சார் மாற்ற போகிறாங்க எட்டரை அதுதான் எட்டேர்னல் என்பது என்னன்னா இந்த நிறுவனம் காலம் காலமாக எதிர்காலத்துல இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பால அந்த ஒரு அப்படி சொல்லக்கூடிய காரணம் எதிர்காலத்திற்கான ஒரு நிறுவனம் எப்பொழுதும் இருக்கக்கூடிய நிறுவனம்ங்கிறதுனால எட்டேனல் பேரை மாத்துறாங்க ஏன்னா ஜொமேட்டோ மட்டும் இல்ல அவங்களுக்குள்ள மொத்தம் நாலு ப்ராடக்ட் இருக்கு நாலு மேஜர் பிசினஸ் வர்டிகல்ஸ் சொல்லலாம் ஜொமேட்டோ இன்னொன்னு உங்களுக்கு பிளிகிட் தெரிஞ்சிருக்கும் கரெக்டா ஆர்டர் பண்ணா நீங்க பிளிங்க் பண்றதுக்குள்ள வந்துருங்கிற மாதிரி தான் பிளிங்க் கிட்டுன்னு வச்சிருக்காங்க அதற்கடுத்தது பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்னு ஒண்ணு இன்னொன்னு ஹைப்பர் ப்யூர்னு ஒண்ணு இதுவும் வச்சிருக்காங்க சோ இது நாளையும் ஒருங்கிணைத்து எட்டர்னல் அப்படிங்கிற அந்த பெயர் அதாவது கம்பெனியினுடைய பெயர் வந்து மாறுதே தவிர இந்த பிராண்டினுடைய பெயரோ மொபைல் ஆப்னுடைய பெயரோ மாறப்போறது இல்லை மொபைல் ஆப் இல் ரிமைன் சொமேட்டோ பிளிங்க் டிஸ்ட்ரிக்ட் ஹைப்பர் பியூர்னு இருக்கும் அதுல எல்லாம் எந்த விதமான மாற்றமும் இல்லை பிராண்ட் தான் அப்படித்தான் இருக்க போகுது இந்த நாலு பேரை தான் பிராண்ட் இருக்க போகுது பட் பெயரை மட்டும் கம்பெனினுடைய நிறுவனத்தினுடைய பெயர் மட்டும் இதுல மாத்திராங்க ஓகே இதனால முதலீட்டாளர்களுக்கு பாதிப்போ இல்ல அந்த மாதிரி எதுவுமே இருக்காது இல்லைங்க சார் பேர் மட்டும் வருது அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஒண்ணும் ஒரே ஒரு தகவல் இப்ப முதலீட்டாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டே டு டே அப்சர்வ் பண்ணாதவங்களுக்கு ஹைப்பர் பியூர்னா என்ன டிஸ்ட்ரிக்ட்னா என்ன அப்படிங்கிற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கும் இதெல்லாம் நம்ம முக்கியமா பாக்கணும் ஏன்னா டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது ஜொமேட்டோவனுடைய மூவி புக்கிங் ஈவெண்ட் புக்கிங் டைனிங் ரெஸ்டாரண்ட் புக்கிங் இதற்கான ஆப் இது நம்ம புக் மை டிக்கெட் புக் மை ஷோ அப்படிங்கிற ஆப் எல்லாம் இருக்குது பாத்துருப்பீங்க அந்த மாதிரியான ஒரு ஆப் அது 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 வந்து நீங்க ஒரு ஒரு ஊர்ல நடக்கக்கூடிய படங்கள் அது அது இனிமேல் தான் வரப்போகுது மூவிஸுக்குள்ளது ஈவெண்ட்ஸ் இது மாதிரியான ஒரு இதை ரெடி பண்றாங்க இன்னொன்று வந்து ரெஸ்டாரண்ட்ஸுக்குள்ள சப்ளை லாஜிஸ்டிக்ஸ் என் டு என் லாஜிஸ்டிக்ஸ் அவங்களுக்குள்ள வேர் ஹவுசிங் அவங்களுக்குள்ள பொருட்களுடைய சப்ளை காய்கறிகள் இருந்தது மளிகை சாமான்கள் இருந்து இதெல்லாம் ஹோல்சேல்ல சப்ளை பண்றதுக்கான அதற்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு டைம் பவுண்டா ஜஸ்ட் இன் டைம்னு சொல்லுவோம் அந்த மாதிரியான மெத்தடை யூஸ் பண்ணி ஒரு சப்ளை செயின் மேனேஜ் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன் மென் ஃபார் மேஜர் ரெஸ்டாரண்ட்ஸ் அதுக்காக ஹைப்பர் ஷாப்பா வச்சிருக்காங்க ஸோ இது ரெண்டுமே வந்து நிச்சயம் ஒரு நாள் எதிர்காலம் உள்ளதுங்கிறதுல சந்தேகம் இல்லை பட் உங்களுக்கு தெரியும் இவங்க எல்லாமே என்ன வேல்யூவேஷன்ல அந்த பங்குகள் வேல்யூ ஆகுது அது எதிர்காலத்துல இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து கிடைக்க போற வேல்யூக்கு இன்னைக்கு அவங்க வேல்யூ பண்றாங்களா இல்ல எப்படிங்கறதெல்லாம் வந்து வெரி வெரி சப்ஜெக்டிவ் ஸோ இந்த தொழில் இந்த துறை எதிர்காலத்தை வளமா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய அதே நேரத்துல இந்த பங்கினுடைய விலை என்ன அப்படிங்கறது நீங்க உங்களுடைய முதலீட்டு ஆலோசகரை கலந்து முடிவு செய்து நீங்க முதலீடு செய்யறதா இல்லையா முடிவு எடுக்கலாம் நம்ம சொல்லக்கூடிய தகவல் தகவலுக்காக மட்டும்தான் நிச்சயம் சார் ஆனா பாருங்களா சார் இப்படி எல்லாம் பிசினஸ் பண்றாங்க அவங்களே ஹோல்சேல் காய்கறி வந்து கொடுத்துருவாங்க சமைச்சு வச்சிருவாங்க ஹோட்டல்காரங்க அதை எடுத்து டெலிவரி பண்ணி அதுலயும் காய்கறி சப்ளை பண்றதுலயும் காசு கொண்டு போய் டெலிவரி பண்றதுலயும் காசு சமையல் இருக்கா சார் பிசினஸ் மாட்டேங்க ஆனா ஒரு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் சரி ஜிம் வாக்கர் அப்படிங்கிற வந்து அலித்தியா கேபிட்டல் அப்படிங்கறது அந்த சர்வதேச அமைப்பினுடைய சீஃப் எக்கானமிஸ்ட் அவர் வந்து எப்படி பாப்புலரான ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பங்குச்சந்தை வீழ்ச்சியை முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணவர் ஒரு சொன்னவர் அவர் வந்து இப்போ ஒரு நாலு ப்ரெடிக்ஷன முக்கியமா சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முதலாவது அமெரிக்க டாலருடைய மதிப்பு இந்த ஆண்டு பத்து சதவீதம் வீழ்ச்சியை சந்திக்கும்னு சொல்லியிருக்காரு இதுல என்ன விஷயம்னா வந்து ஆல்ரெடி அதுல வந்து ஆறரை பர்சன்ட் வீழ்ச்சியை சந்திச்சிருச்சு அவர் இதற்கும் பிறகு பத்து பெர்சன்ட்னு சொல்றாரா என்னன்னு தெரியல இதற்கும் பிறகு பத்து பர்சன்ட்ன்னு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கு இந்தியாவுக்கு இதுவே அட்வான்டேஜ் இதற்கு மேல வீழ்ச்சியை சந்திக்கும்னா இது முதலாவது ப்ரடிஷன் டாலருடைய மதிப்பு பத்து பர்சன்டாவது வீழ்ச்சியை சந்திக்கும் ரெண்டாவது ஒரு பெரிய எக்கனாமிக் ஸ்லோ டவுன் அமெரிக்கால இருக்கும் அப்படின்னு சொல்றாரு அமெரிக்கா வளர்ந்த பல நாடுகளுக்கும் சொல்றாரு சேர்த்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லாவே இருக்கும் பட் ஆனா ரெண்டாயிரத்தி எட்டு போல மிகப்பெரிய மோசமான ஒரு வீழ்ச்சியாக டவுன் இருக்காது பட் ஒரு பெயின்ஃபுல் ஸ்லோ டவுன் இருக்கும் பொருளாதார தேக்க நிலை மந்த நிலை இருக்கும் அது பாதிக்கும் அவங்களை அப்படின்னு சொல்றாரு மூன்றாவதாக காப்பர் அண்ட் தங்கம் இது ரெண்டுமே ஒரு புல்லிஷா இருக்கார் தங்கம் ஏன்னா நாட்டு கரன்சி மீது மக்களுக்கு இந்த ஒரு பரபரப்பான சூழல்ல வந்து நம்பிக்கை குறைந்து தங்கத்தை அதிகம் வாங்க தூங்குவார்கள் அதே மாதிரி சோலார் அண்ட் வேற ரிலேட்டட் ஆல்டர்னேட் எனர்ஜி இவி இதுக்கெல்லாம் வர்றதுனால காப்பருக்கான தேவை அதிகரிக்கும் காப்பருடைய விலை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக உயரும்னு சொல்லியிருக்காரு கடைசியானது தான் ரொம்ப முக்கியம் அதனால தான் நான் சொல்ல விரும்பினேன் ஒரு ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் டு டபுள் டவுன் ஆன் இந்தியன் இக்குவிட்டிஸ் அப்படிங்கிறார் அதாவது இந்தியா இந்திய பொருளாதாரத்தை ஒதுக்க முடியாது இந்திய நாட்டை ஒதுக்க முடியாது எந்த முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சர்வதேச அளவில் இந்திய முதலீட்டை அதிகரிக்க வேண்டும் அவ்வப்பொழுது சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்து இந்த மாதிரி இப்ப கரெக்ஷன் இருந்து ஒரு

நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் திரும்பவும் சொல்றேன் இதுக்காக நாளைக்கே போய் எல்லா பங்குகளையும் வாங்கணும் பிரித்து முதலீடு செய்யுங்கள் சிறப்புங்க சார் நீங்க எக்கச்சக்க தகவல் வந்து கொடுத்துருக்கீங்க சார் எங்களுக்காக ரொம்ப நன்றி சார் உங்க நேரம் ஒதுக்கி இவ்வளவு தூரம் எங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு நன்றி மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க